ஒரு முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது, அதனை பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை கோவிலூர் அருகே வழிபாட்டுத்தல கட்டுமான பணியின் போது தோண்டப்பட்ட பள்ளத்தில் 100க்கும் மேற்பட்ட தங்க காசுகளானது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் போதராஜா. வணக்கம் போதராஜா, நடந்தது என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஆபர்கான். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் அமைந்துள்ள கோவிலூர் ஊராட்சியில் சிவன் கோயில் மூன்றாம் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இந்த சிவன் ஆலயத்தில் கருவறை, திருமாலந்தோர் சன்னதி மற்றும் ராஜகோபுரம் உள்ளிட்டவை சிலந்தடைந்து பல ஆண்டுகள் ஆகிறது. அதனால் தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது சிவன் ஆலயம் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. திருமுருகன் கருவறை கட்டுமான பணிகள் மேற்கொள்ளும் போது ஊழியர்கள் பள்ளம் தோண்டிய போது பள்ளத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட தங்க காசுகள் கிடைத்துள்ளது. இதைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு ஊழியர்கள் தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தங்க காசுகளை ஆய்வு செய்து வருகின்றனர். குறிப்பாக பழமை வாய்ந்த இந்த சிவன் ஆலயத்தில் பணிகள் நடைபெற்றும் போது தங்க காசுகள் கிடைத்தது மக்களிடையே மிகவும் ஆச்சரியத்தையும் ஏற்பட்டது. இந்த தங்க காசுகள் எந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டது என்பது குறித்து அதிகாரிகள் மேலும் ஆய்வு செய்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. ஆபிரகாம்,
தகவலுக்கு நன்றி போத்தராஜா.